தியானத்திற்கான மூல மந்திரம் எது என்று கேட்டால், எல்லா முயற்சியையும் விட்டு விடுவதுதான் தியானம். சரி, இந்த தியானத்தை ஏன் செய்ய வேண்டும்? தியானத்தின் மதிப்பு அறியாத மனிதர்களிடம் ஞானத்தின் வெளிப்பாடு என்பது அறவே இருக்காது. தியானத்தின் போதுதான் நாம் இறைநிலையை உணர்கின்றோம். தியானம் செய்வதற்கு இந்த சரீரம் மிக மிக அவசியம். இந்த உடல் என்பது இயற்கை அல்லது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான பரிசு. இந்த உடலை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும். சரீரம் இன்றி சிவனை உணர சாத்தியமில்லை, சிவன் இன்றி சரீரம் இயங்கவும் சாத்தியமில்லை. இந்த தியானத்தின் போது இறைவனை உணர்ந்துவிட்ட நமக்கு வாழ்க்கையில் கவலைகள் இல்லை, கனவுகளும் இல்லை. தன்னிலை அறியாத இறைநிலையில் நாம் எண்ணிய யாவும் இனிதே நிகழ்ந்திட வல்லமையும் வலிமையும் துல்லியமாக தானே வந்து சேரும்.